Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய நீலகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல இரண்டு வாலிபர்கள் திருமணத்திற்காக இரவு நேரத்தில் ஒரு டூ வீலரில் சென்று சுடுகாட்டில் ஒரு சமாதி மீது ஏறி ஒரு தவறு செய்ததால் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட த்ரில்லிங் மற்றும் அமானுஷ்யம் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய நீலகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட 2014 காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது பிரபு அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இவருக்கும் இவருடைய நண்பருக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2014 காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய பிரபு இருக்கார் இல்லையா, இவருடைய வயது தோராயமாக ஒரு 27 இருக்குங்க. இவருடைய குடும்பத்தை பத்தி சொன்னா அப்பா அம்மா, வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் தாங்க. இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியில தாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு ஐஸ் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல அந்த ஐஸ் ஃபேக்டரி இருக்கு இல்லையா, அங்க ஒரு வாலிபர் வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. இவருடைய நெருங்கிய நண்பர்னே சொல்லலாம். அவருடைய பேர் தாங்க தினேஷ். அவருடைய கிராமமும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவருடைய குடும்பத்தை பத்தி சொன்னா அப்பா அம்மா, இந்த தினேஷ், அவருக்கு ஒரு கூட பிறந்த அண்ணன் இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல இந்த இரண்டு நண்பர்களும் ரொம்ப நெருங்கிய திக் ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு இருந்திருக்காங்க. வாரத்துக்கு ஒரு முறை குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்குங்க இந்த இருவருக்குமே. அந்த நேரத்துல தாங்க இந்த பிரபுவோடைய குடும்பத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கு இந்த பிரபுவோடைய சித்தியும் அவங்களுடைய சித்தி பையனும் வந்து பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரபுவோடைய சித்தியோட பையன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு தங்கச்சி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் திருமணம் வைக்கிறதுக்காக பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 வார காலகட்டங்கள் இருக்குது. அதனால கட்டாயமா அவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்துடணும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிட்டு கிளம்பி இருக்கிறாங்க. அந்த விசேஷம் நடக்கக்கூடிய கிராமம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து ஒரு 3 கிராமம் தள்ளி தாங்க இருக்குது. அதனால இந்த பிரபுவோடைய குடும்பத்தினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருமணத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடியே போயிடணும் அப்படின்ற மாதிரி தாங்க பிளான் போட்டிருக்காங்க. ஆனா இந்த பிரபுவை பொறுத்த வரைக்கும் தனியா நம்ம போகக்கூடாது, குடும்பத்தினரோட சேர்ந்து நம்ம போகக்கூடாது. தன்னுடைய நண்பன் இருக்கார் இல்லையா தினேஷ், அவரு நம்ம மட்டும் டூ வீலர் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம பிடிச்ச மாதிரி போகலாம் அப்படின்னு மாதிரி தாங்க முடிவு எடுத்திருக்கிறாங்க.
அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாரத்துக்கு ஒரு முறை குடிக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இருவரும் வந்து வாலிபர்கள் தானே. அதனால பைக் எடுத்து நம்ம வந்து இரவு நேரத்துல போனோம் அப்படின்னா திருமணத்துக்கு முதல் நாள் தாங்க நிச்சயதார்த்தம் வச்சிருந்துருக்காங்க. சரக்கு வாங்கிட்டே போயிட்டு நம்ம அங்கே போய் அடிச்சுக்கலாம்ல, என்ஜாய் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி தாங்க நினைச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இவருடைய நண்பர் தினேஷ் கிட்டே சொல்லும் பொழுது இருவருமே போறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திருமணத்திற்கு ஒரு நாள் முன்னாடிங்க, அதாவது திருமணத்துக்கு முந்தைய நாள் இரவு, அந்த சமயத்துல இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க. இந்த பிரபுவும் தினேஷ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரபு கிட்ட ஒரு டூ வீலர் இருந்திருக்குதுங்க, சொந்தமாக ஒரு பல்சர் பைக் இருந்திருக்குது. அந்த பைக் எடுத்துக்கிட்டு இரண்டு பேருமே வந்து அந்த பைக்ல ஏறி கிளம்பி போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த கிராமத்துக்கிட்ட நெருங்குறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒயின் ஷாப்ல ஒரு ஆஃப் பாட்டில் சரக்கும் ஒரு குவார்டர் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டு தாங்க போயிட்டு இருந்திருக்காங்க. சைடு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த திருமணம் நடக்கக்கூடிய கிராமத்துக்கிட்ட நெருங்கி போகும் பொழுது இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணதுக்கு பிறகு வந்து எதிர்ப்புறத்துல யார் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவருடைய சித்தி பையன் இருக்கார் இல்லையா, அவர் தாங்க கால் பண்றாரு. கால் அட்டன் பண்ண பிறகு என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் வந்து வரீங்கன்றது சரி, ஆனா சரக்கு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. உடனே இந்த பிரபு என்ன சொல்றாருன்னா, ஆமாடா நாங்க சரக்கு வாங்கிட்டு அங்க வந்து தாண்டா அடிக்கிற மாதிரி இருக்கோம், உனக்கும் வேணா சொல்லு சேர்த்து தான் நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. இதை கேட்டுட்டு அவங்களுடைய தம்பி வந்து கண்டு மணிக்க திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா நீ உனக்கு வந்து கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா, நம்ம என்ன மண்டபத்திலேயா ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம், வீட்டுல தான் வச்சிருக்கிறோம், நம்ம இருக்கக்கூடிய கிராமம் வந்து ரொம்ப கட்ட கிராமம், அதனால இங்க இருக்கக்கூடிய உறவுக்காரங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க, நீ இப்படி குடிச்சிட்டு வர்றது மட்டும் இல்லாம உன்னுடைய ஃப்ரெண்டையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கிற, தயவு செஞ்சு வெளியவே எங்கேயாவது நிப்பாட்டி நீங்க வந்து சரக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு பிரபுவுக்கும் தினேஷ்க்கும் என்ன பண்றேன்னு தெரியல. கிராமத்துக்கிட்டே நம்ம வந்து நெருங்கி வந்துட்டோம், இப்ப போயிட்டு இந்த மாதிரி சொல்றானே நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகு சுத்தி முத்தி பாக்குறாங்க. இவங்க போகக்கூடிய பாதை வந்து ஒரு கிராம சாலை தாங்க. பக்கத்துலேயே ஒரு மண் ரோடு பிரிச்சிருக்குது. அந்த மண் ரோடுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள ஏதாவது முட்கள் புதர்கள் மண்டி போயிருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கிட்டே குடிச்சலாம் அப்படின்னு மாதிரி தாங்க வண்டியை அது உள்ளுக்குள்ளேயே விட்டு அப்படி வண்டியை உள்ள விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கடந்து போயிருப்பாங்க. அந்த சமயத்துல ஒரு சுடுகாடு இவங்களுடைய கண்களுக்கு தட்டுப்பட்டிருக்குது. உடனே தினேஷ் என்ன சொல்றாருன்னா, நம்ம சுடுகாட்டுக்குடா, அந்த சுடுகாட்டுக்கிட்டே நம்ம வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட ஆடாமற கூட நம்ம கிளம்பி போகடா அப்படின்னு மாதிரி தாங்க முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி பிரபுவும் தினேஷும் அந்த சுடுகாடு கிட்டேயே போயிட்டாங்கங்க. அப்படி சுடுகாடு கிட்ட போனதுக்கு பிறகு பாக்குறாங்க, அன்றைய இரவு நல்லா முழு பௌர்ணமி இரவு, நல்ல வெளிச்சமா தான் இருந்திருக்குதுங்க. ஆனா விளக்குகள் எதுவுமே கிடையாது. சுடுகாட்டுல இருக்கக்கூடிய அந்த மயான மேடை இருக்கு இல்லையா, அதுவுமே அமர்ந்து ஒரு மாதிரி இருட்டாதாங்க இருந்திருக்குது. யாருமே இல்லை. ஒருவேளை சுடுகாட்டு ஊழியர் இருந்தா கூட நம்ம வந்து பயப்படலாம். ஆனா ஆட்கள் யாருமே இல்லை, நம்ம தைரியமா இங்க ஒரு மூலையில உட்காந்து அடிச்சுட்டு நம்ம பாட்டு கிளம்பும்டா அப்படின்றதாங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த தினேஷ் மற்றும் பிரபு என்ன பண்றாங்கன்னா, ஒரு சமாதி அடக்கம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த அடக்கம் பண்ணிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கிட்ட தாங்க உட்காந்துருக்காங்க. இந்த பிரபுவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து உங்களோட தம்பி வந்து சத்தம் போட்டார் போன் கால்ல, உறவுக்காரங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, எதுவும் அசிங்கப்படுத்திடாதீங்க அப்படின்ட்டு. அதனால நம்ம வந்து எல்லையை மீறக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க யோசிச்சுட்டு பொறுமையா அடிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனா இவருடைய ஃப்ரெண்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப் சரக்கையுமே மொத்தமா அடிச்சிருக்கிறாருங்க. இந்த பிரபு அப்படின்றவர் வந்து ஒரு கோட்டை தான் அடிச்சிருக்கிறாரு. இப்படி இரண்டு பேருமே வந்து சரக்கு அடிச்சு அந்த இடத்துல உட்காந்துருக்கும் பொழுது இந்த தினேஷ்க்கு வந்து கொஞ்சம் வந்து போதை வந்து தலைக்கு மேல ஏற ஆரம்பிச்சிருச்சு.
அந்த சமயத்துல இந்த தினேஷை பார்த்துக்கிட்டு இந்த பிரபு வந்து என்ன பண்றாருன்னா, சரிடா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பி போயிரும்டா அப்படின்ற மாதிரி தாங்க அவர் எழுப்பியிருக்காரு. அந்த சமயத்துல அந்த வண்டிக்கிட்ட இருவரும் நெருங்கி போற நேரத்துல வந்து இந்த தினேஷ் என்ன பண்ணிக்கிறாருன்னா, எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குடா அப்படின்ற மாதிரி தாங்க பேசியிருக்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓட ஆரம்பிச்சவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, இவங்க ஆல்ரெடி ஒரு சமாதி பக்கத்துல உட்காந்துருந்தாங்க. அந்த சமாதிக்கிட்டே போய் வாமிட் எடுத்திருக்காருங்க. வாமிட் எடுத்தது மட்டும் இல்லாம அந்த சமாதி மேலேயே போட்டு குப்புற கடிச்சு அப்படி உளுந்து அங்கிட்டு இங்கிட்டு புரண்டு இருக்காருங்க. என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கிற, உன்னை என் தம்பி ஆல்ரெடி வந்து கூட்டிட்டு வர வேணாம்னு சொல்லியிருந்தான், இருந்தாலுமே வந்து நீ வந்து தெளிவா இருப்ப அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சேன். ஆனா இப்படி ஃபுல் போதையாயிட்டியடா, நம்ம என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி தாங்க அவர் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல இவருக்கு வந்து என்ன பண்ணுன்னே தெரியலங்க. ஆல்ரெடி அவர் வந்து ஃபுல் போதையில இருக்கிறாரு, மட்டை ஆயிட்டாரு போல. மயக்கம் போட்ட நிலைமையில அங்கிட்டு இங்கிட்டு உழுதுகிட்டு உருண்டுகிட்டு ஒரு மாதிரி உளறிட்டே இருந்திருக்கிறாரு. இவனை வந்து நம்ம தனியா வந்து வண்டியில ஏத்திட்டு போறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சித்தி பையன் இருக்காரு இல்லையா, அவரோட தம்பி, அவருக்கே கால் பண்ணி விஷயத்த சொல்லலாம் அப்படின்றதுக்காக மறுபடியும் இவருடைய தம்பிக்கே ஃபோன் பண்றாருங்க. அப்படி ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த கூட சொல்லும் பொழுது இவருடைய சித்தி பையன் என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், சரக்கு அடிச்சுட்டு வராதீங்க, சரக்கு அடிச்சீங்கன்னா வந்து அளவா அடிங்கன்ட்டு. ஆனா அதையும் மீறி வந்து இப்படி உன்னுடைய ஃப்ரெண்டு வந்து போதையா இருக்கான் அப்படின்னா வந்து அவனையே அந்த சுடுகாட்டுலயும் போயிட்டு புதைச்சிட்டு வந்துரு. நீ தயவு செஞ்சு நீ தெளிவா இருந்தேன்னா மட்டும் வா, இல்லைன்னா வராத, குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்திடாத, என்னுடைய தங்கச்சி கல்யாணம் வந்து கரெக்டா நல்லபடியா நடக்கணும், அதுல சின்ன ஒரு தப்பு வந்துச்சுனாலும் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி தாங்க கோவத்தோட பேசிட்டு போனை கட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு இவருக்கு என்ன பண்றேனே தெரியல. இப்படி தன்னோட சித்தி பையனே இந்த மாதிரி வந்து மரியாதை கொடுக்காம அசிங்கமா பேசுறானே, இவன் இதுக்கு முன்னாடி இப்படி பேசுனதே கிடையாதே அப்படின்னு மாதிரி தாங்க மன வருத்தத்துக்கு ஆளாகிறாரு. அதன் பிறகுமே இவருடைய நண்பர் இருக்கார் இல்லையா தினேஷ், அவர் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாருங்க, அவர் எந்திரிக்கிற மாதிரியே இல்லை. அதன் பிறகு வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு அவர் வண்டிக்கிட்டே நெருங்கி கொண்டு வந்துட்டாருங்க. அப்படி கொண்டு வந்த பிறகு பாக்குறாருங்க, பயங்கரமான ஒரு துர்நாற்றம் கெட்ட வாடை அடிச்சிட்டு இருக்குது. என்னடா இது மோசமான ஒரு துர்நாற்றம் அடிக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சுத்தி முத்தி பாக்குறாரு. ஆனா இவர் பார்க்கக்கூடிய இடத்துல எதுவுமே வந்து கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை, எப்பயும் போலதான் இருட்டாதாங்க இருந்திருக்குது. அப்புறம் எப்படி இந்த துர்நாற்றம் அடிக்குது? நம்ம இந்த சுடுகாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் கடந்திருக்கோம், ஆனா இந்த மாதிரி துர்நாற்றம் அடிச்சதே இல்லையே, இப்ப ஏன் திடீர்னு அடிக்குது அப்படின்ற மாதிரி தாங்க பாத்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டே இருக்கும்பொழுது தாங்க இவருக்கு ஒரு விஷயம் வந்து பொறி தட்ட ஆரம்பிக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு சமாதி கிட்ட தானே இவர் வாமிட் எடுத்தாரு. அந்த இடத்துக்கிட்ட தாங்க பயங்கரமான அந்த துர்நாற்றம் வந்து வீசிக்கிட்டு இருக்குது. இந்த துர்நாற்றத்தை கொஞ்சம் கூட இவரால் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியலைங்க. அதனால இவருடைய ஃப்ரெண்டை வந்து எழுப்பிட்டு மறுபடியும் நம்ம வந்து கிளம்பி போவோம்டா அப்படின்ற மாதிரி தாங்க கூப்பிட்டுருக்காரு. ஆனா இவருடைய ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் கூட அசர மாதிரி தெரியலங்க, அப்படியே தான் திரும்ப திரும்ப படுத்திருக்கிறாரு. அந்த சமயத்துல பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த தினேஷ் வந்து ஆல்ரெடி வண்டிக்கு கீழே வந்து இப்படி மயக்கமான நிலைமையில வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுகிட்டு இருக்காரு இல்லையா, அந்த சமயத்துல அவர் பார்த்துட்டே இருக்கும்பொழுது அந்த துர்நாற்றம் வந்து இவர் பக்கத்துல வந்த மாதிரி இருக்குதுங்க. துர்நாற்றம் ரொம்ப தாங்க முடியலையே, நம்ம என்ன பண்றது, நமக்கே வந்து குடலை புரட்டுதே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்திலேயே இவருக்கு வந்து யாரோ ஒரு ஆண்மகன் வந்து ஆங்காரமா அழக்கூடிய சத்தம் வந்து கொஞ்சம் பயங்கரமா கேட்டிருக்குது.
இந்த சத்தம் எங்க இருந்து வருது? ஒருவேளை நான் எதுவும் ஊளையிடுதா, வேற ஏதோ விலங்குகள் வந்து சத்தம் போடுதா அப்படின்ற மாதிரி தாங்க அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துருக்காரு. அந்த சமயத்துல இவருடைய கண்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி தற்படுது. என்னடா அது அப்படின்ற மாதிரி உத்து பார்க்கும்பொழுது தாங்க தெரிஞ்சிருக்குது, அந்த சமாதி கிட்ட ஒரு வாமிட் எடுத்தாருலே அவருடைய நண்பர், அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் வந்து படுத்து கிடக்குற மாதிரி தெரியுது. யார் இந்த நபர், இவ்வளவு நேரம் நம்ம இங்கே தானே இருக்கிறோம், நம்ம இதை பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி தாங்க பக்கத்துல நெருங்கி போயிட்டாரு. நெருங்கி போன பிறகு பாக்குறாருங்க, வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி அவருடைய கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்த சமாதியில தானே அவருடைய நண்பர் வந்து வாமிட் எடுத்தாரு. அந்த இடத்துல ஒரு நபர் வந்து படுத்து கிடந்திருக்கிறாருங்க. அந்த நபருடைய உடல் தோற்றம் எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி ஒரு இறந்த பணத்தை வந்து சடலத்தை வந்து சுத்தி முக்காடு போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, ஆஸ்பத்திரில இருந்து வெளியே கொண்டு வரப்ப அந்த பாடிய அதே மாதிரி தாங்க சுத்தி முக்காடு போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்துல இங்க படுத்து கிடக்கக்கூடிய அந்த நபருடைய முகத்தோற்றம் மட்டும் கோரமாகவும் கொடூரமாகவும் தெரிஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி புழுக்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு அவரோட தலையிலேருந்து அழுகி போன நிலைமையில இருக்குதுங்க. அதுக்கு மேலேயே ஊறி வந்துட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு இவருமே பக்கத்துலேயே வாமிட் பண்ணியிருக்காருங்க. அதன் பிறகு வந்து ஆல்ரெடி நம்ம வாமிட் பண்ணிட்டோம், நம்ம வந்து எப்படியாவது வாய் குப்பிளிச்சாகணுமே அப்படின்ற மாதிரி தாங்க அங்கிட்டு இங்கிட்டு தேடிட்டு இருக்கிறாரு, ஏதாவது ஒரு அடிப்பைப்பு இருக்குமா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அந்த எரிமலைக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் தூரத்துல ஒரு அடிபைப்பு இருந்திருக்குது. இவர் நினைச்ச மாதிரியே அந்த அடிபைப்பு கிட்டேயே நெருங்கி போயிட்டாருங்க. அடிபைப்புல பைப்புல தண்ணி அடிச்சுட்டு இவருடைய முகத்தெல்லாம் கழுவிட்டு மறுபடியும் இவருடைய நண்பர் படுத்துக்கக்கூடிய அந்த பைக் கிட்ட தான் இருக்கிறாரு. அந்த திசைக்கே ஓடி வராருங்க. அப்படி ஓடி வந்து பார்க்கும்பொழுது மறுபடியும் இவருக்கு தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு நிகழ்வு காத்திருந்துச்சுங்க. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவருடைய நண்பர் அந்த பைக்கிட்டே ஆளே காணாங்க. எங்கடா போனா இவன் வேற எங்க போனான்னு தெரியலையே, நடக்கவே முடியாம தானே இருந்தான், அப்புறம் எப்படி ஆள் காணாம போயிட்டான் அப்படின்ற மாதிரி தாங்க அங்கிட்டு இங்கிட்டு பெத்து பிடிச்ச மாதிரி தேடி அலைஞ்சிருக்கிறாரு. இவருடைய நண்பருடைய பேரை தினேஷ் தினேஷ் எங்கடா போனா அப்படின்னு மாதிரி தாங்க கத்தி கத்தி அலறிக்கிட்டே அங்கிட்டு இங்கிட்டு தேடிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல ஒரு மரத்துக்கு கீழே வந்து யாரோ ஒரு நபர் வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி தெரியுதுங்க. யார் அவரு, ஒருவேளை நம்மளுடைய நண்பனா தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தாங்க பயத்தோட பதட்டத்தோட அந்த மரத்துக்கிட்டே ஓடி போய் பார்த்துருக்கிறாரு. அப்படி ஓடி போய் பார்க்கும்பொழுது இவர் நினைச்சது வந்து சரிதாங்க, இவருடைய நண்பர் தான் அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கிறாரு. இவர் வச்சிருக்கக்கூடிய பைக்குக்கும் அந்த மரத்துக்கும் வந்து கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லைங்க. அது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. இவன் வந்து எந்திரிக்கவே முடியாம தெம்புலாம தான் நின்றுட்டு இருந்தான். அவன் எப்படி அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கான் அப்படின்ற மாதிரி தாங்க குழப்பத்துல அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு இவருடைய நண்பர்கிட்டே நெருங்கி போய், என்னடா ஆச்சு, நீ எப்படா இங்க வந்த அப்படின்ற மாதிரி கேட்கிறாருங்க. அப்படி கேட்கும்பொழுது இவருடைய நண்பர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. மச்சான், ஏற்கனவே துர்நாற்றம் பயங்கரமா அடைச்சிருக்குது, அங்கனுக்குள்ள ஒரு சடலத்தை வேற நான் பார்த்தேன்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, வாடா கிளம்பி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தாங்க அவர் மறுபடியும் எழுப்பி இவர் பைக் நிற்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு பைக்கு பின்னாடியே உட்கார வச்சுட்டு இவர் வந்து முன்னாடி சீட்ல உட்காந்துக்கிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்றாருங்க. ஸ்டார்ட் பண்ண அடுத்த நிமிஷமே பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய இவருடைய நண்பரை வந்து நிலை தடுமாறி மறுபடியும் கீழே விழுந்திருக்கிறாருங்க.
இப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்குமே நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தாங்க பித்து பிடிச்ச மாதிரி மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அந்த சமயத்துல நமக்கு வந்து அசிங்கமானாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சித்தி பையனுக்கே ஃபோன் பண்ணி மறுபடியும் விஷயத்த சொல்லி அவனை வந்து கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி நினைச்சிருக்கிறாரு. அதன் பிறகு இவருடைய சித்தி பையனுக்கே கால் பண்ணி நடந்த விஷயத்தை பூரா மறுபடியும் சொல்லியிருக்கிறாரு. டேய், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்டா, நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு நான் அட்டன் பண்ணவே இல்லை, திருமணத்துக்கே நான் வரலடா. ஆனா உங்க வீட்டு மொட்டை மாடியோ இல்லை வேற யாராவது தெரிந்த நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டு மொட்டை மாடியோ இருந்துச்சுன்னா கூட நாங்கள் வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில விடியறதுக்குள்ளே நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம்டா. என்னோட ஃப்ரெண்டு வந்து இப்ப பரிதாபமான ஒரு நிலையில இருக்கிறான், அவன் வந்து ஃபுல் போதையில இருக்கிறான்டா, அவனை வந்து என்ன பண்ணுன்னு தெரில, நாங்க ரெண்டு பேரும் சுடுகாட்டுல மாட்டிக்கிட்டோம், எப்படியாவது வந்து உதவி பண்றான் அப்படின்ற மாதிரி தாங்க கேட்டிருக்கிறாரு. இதை கேட்டுட்டு உங்களோட சித்தி பையன் வந்து மறுபடியும் கடுகடுன்னு தாங்க விழுகிறாரு. அதெல்லாம் என்னால ஒரு ஹெல்ப் கூட பண்ண முடியாது, இங்க ஃபங்க்ஷன் வேலையே தலைக்கு மேல கிடக்குது, நான் கிளம்பி வந்தேன் அப்படின்னா வந்து இங்க இருக்கக்கூடிய உறவுக்காரங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், உன்னோட ஃப்ரெண்டு உசுரோட இருந்தா என்ன செத்தா என்ன, ஒண்ணு அவனை அப்படியே போட்டுட்டு நீ கூட ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணு, அப்படி இல்லைன்னா அவனை கூட்டிட்டு எங்கிட்டாவது ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி தாங்க பேசிக்கிறாரு. இதை கேட்டுட்டு இந்த பிரபுக்கு வந்து தலைக்கு மேல கோவம் வந்துருச்சுங்க. நான் எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னமோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற, சொந்தக்காரங்கனால இப்படி தாண்டா கடைசி நேரத்துல காலை வாரி விட்டுறீங்கன்றது வந்து கரெக்டா இருக்குது. என்னுடைய அப்பா அம்மா வந்து இங்க ஃபங்க்ஷன்ல வந்துட்டாங்க, ஒருவேளை வராம காலையில வர மாதிரி இருந்தாங்கன்னா நான் ஃபங்க்ஷனுக்கு வர விடாம தடுத்துருப்பேன்டா, இனிமே உன்னுடைய சொந்த பந்த உறவு எனக்கு எதுவுமே தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி கோவத்தோட போனை கட் பண்ணியிருக்காருங்க. போனை கட் பண்ணிட்டு தன்னுடைய நண்பனை வந்து எப்படி கூட்டிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி தாங்க யோசிச்சிருக்கிறாரு. அந்த சமயத்துல மறுபடியும் இவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவருடைய நண்பர் வந்து அந்த வண்டிக்கு கீழே கொஞ்சம் கீழே படுத்துதான் கிடந்தாரு. மறுபடியும் அந்த இடத்துல ஒரு ஆளே காணாங்க. எங்க போனா மறுபடியும் இவனை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி தாங்க அங்கிட்டு இங்கிட்டு வந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டே தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல மறுபடியும் இவருடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி கண்கள் முன்னாடி தட்டு போட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சடலம் வந்து ஒரு சமாதி கீழே வந்து படுத்து கிடந்துச்சு இல்லையா, அதே சடலம் தாங்க அப்படியே எந்திரிச்சு இவரை பார்த்துக்கிட்டே அப்படியே முறைச்சுட்டு நிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட ஒரு சடலம் வந்து எப்படி நிக்க முடியும்? அது ஒரு சாதாரண ஒரு சடலம் தானே, பிணம் தானே, அது எப்படி நம்மளை பார்த்துட்டு முறைச்சபடியே நிக்குது அப்படின்ற மாதிரி தாங்க பயத்தோட அது பக்கத்துல நெருங்கி போயிருக்காரு. அப்படி நெருங்கி போக போக தாங்க தெரியுது, அங்க இருக்கக்கூடிய அந்த சடலம் வந்து ஒரு மனிதனே கிடையாது, ஒரு ஆன்மா அப்படின்றது. கரு கருன்னு ஒரு கருப்பு உருவமா அப்படியே ஒரு கோரமான தோற்றத்தோட அப்படியே மாற ஆரம்பிச்சிருக்குங்க. மாறின அடுத்த நிமிஷமே அந்த தெருவுல ஏரியாவில இருக்கக்கூடிய நாய்கள் எல்லாமே வந்து மொத்தமா ஊளையிட்டு இருக்குது. அதே சமயத்துல ஒரு ஆண்மகன் வந்து ஆங்காரமா ஆக்ரோஷமா அழக்கூடிய சத்தம் வந்து பயங்கரமா அவருடைய காதுகள்ல வந்து வலிக்கிற மாதிரி கேட்டிருக்குதுங்க. இனிமே நம்ம இங்க இருக்கக்கூடாது, இருந்தா உசுருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி பயத்தோட நடுங்கிக்கிட்டே அங்கிட்டு இங்கிட்டு ஓடி இருக்கிறாருங்க. அதன் பிறகு அந்த சுடுகாட்டை தாண்டி வெளியே வந்த பிறகுமே வந்து என்ன பண்ணிருக்கிறாருன்னா, இவருடைய பைக்கை ஆல்ரெடி வெளியே எடுத்துட்டு வந்துட்டாருங்க. அந்த சமயத்துல அவருடைய நண்பரை வந்து தேடி எப்படியாவது நம்ம வந்து பிடிக்கணும் இல்லையா, அவனை வந்து தனியா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தாங்க யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. எவ்வளவோ கூப்பிட்டு இவருடைய நண்பர் வந்து வர மாதிரியே தெரியல. இதுக்கு மீறி நம்ம வந்து இங்க இருக்கக்கூடாது, எதுவா இருந்தாலும் நம்மளுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கே போய் நம்ம வந்து விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுத்து கிளம்பலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த சமயத்துல பின்னாடின்ட்டு ஒரு சத்தம் கேக்குதுங்க.
அது யார் சத்தம்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய நண்பர் தினேஷ் இருக்கார் இல்லையா, அவரோட குரல்ல தாங்க கேட்குது. என்னடா அது திடீர்னு பின்னாடி இருந்து சத்தம் கேட்குது, இவ்வளவு நேரம் இங்கே தானே நம்ம இருக்கிறோம், அவன் எங்க இருக்கான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தாங்க பயத்தோட டக்குன்னு திரும்பி பார்த்துருக்காரு. திரும்பி பார்த்த அடுத்த நிமிஷம் இவருக்கு ஈரக்குலையே நடுங்கி போயிடுச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளிங்க, அதாவது சுடுகாட்டு விட்டு வெளியே தான் நிற்கிறாரு. அந்த இடத்துல இவருடைய நண்பர் வந்து நடு சாலையோட மைய பகுதியில வந்து நின்றுட்டு இருக்கிறாருங்க. அவரோட தலைமுடியை பிடிச்சி யாரோ விருட்டுன்னு பிடிச்சி பின்னாடி இழுத்துட்டு போற மாதிரி தெரியுதுங்க. உடனே பதறிக்கிட்டே அந்த பைக்கை வந்து கீழே போட்டுக்கிட்டு இவருடைய நண்பர் அந்த கருவிய உருவம் வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்த நோக்கி ஓடிட்டு இருக்கிறாருங்க. ஒரு கட்டத்துல அந்த கரிய உருவம் வந்து திடீர்னு டிசப்பியர் ஆயிருக்குது. அதன் பிறகு இவருடைய நண்பர் வந்து மயக்கமான நிலைமையில இருந்திருக்கிறாரு. அவரை எழுப்பி எப்படியாவது வலுக்கட்டாம அவனை வந்து தூக்கிட்டு போயிடணும் அப்படின்னு மாதிரி முடிவெடுத்து இவர் வந்து கையே பிடிச்சி தோள்பட்டையில ஏத்திக்கிட்டு அந்த வண்டிக்கிட்டே நெருங்கி வந்திருக்காருங்க. அந்த சமயத்துல அவரை வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு பின்னாடி அவர் வந்து வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இவர் அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய அந்த ஏரியாக்கே போகாம இவருடைய ஊருக்கு இல்லையா, இவருடைய கிராமத்துக்கே கிளம்பி போயிட்டாருங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே. அப்படி கிராமத்துக்கு போன பிறகு இவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்டே விட்டுலாமா அப்படின்னு மாதிரி யோசிச்சிருக்காருங்க. ஆனா இவருடைய நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமா இருக்குது. இந்த மாதிரி நேரத்துல வந்து இவனை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து இவங்களோட குடும்பத்தினர் வந்து எல்லாருமே தப்பா நினைச்சிருவாங்க. நம்மளோட வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து இவருடைய வீட்டுக்கே போய் அவர் பெட்ல வந்து படுக்க வச்சிருக்கிறாருங்க. அதுக்கு பிறகு இந்த பிரபு என்ன பண்ணிருக்காருன்னா, பக்கத்திலே படுத்து விடிய விடிய தூங்காம முழிச்சுட்டே தாங்க இருந்திருக்கிறாரு. இவருடைய ஃப்ரெண்டை பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு இவருடைய ஃப்ரெண்டை எழுப்பி நடந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாருங்க. நேற்றைய இரவு என்னுடைய வாழ்க்கையில மறக்கவே முடியாத சம்பவங்கள் எல்லாமே நடந்துச்சுடா. ஆனா எதுவுமே தெரியாம நீ வந்து மட்டையாயிட்டேல, உனக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. உன்னை வந்து வண்டியில ஏத்திட்டு உன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த போதையில இருக்கிறப்ப உன்னை வந்து வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டேன் அப்படின்னா வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் என்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உன்னை வந்து படுக்க போட்டேன்டா அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லிக்கிறாரு. ஆனா இவர் சொல்ல சொல்ல எந்த ஒரு பதிலுமே சொல்லாம தினேஷ் அப்படின்றவரு அந்த பெட்டுக்கு மேல சம்மன்கால் போட்டுட்டு உருன்னு உட்காந்துருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம பேந்த பேந்த முழிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. என்னடா ஆச்சு மாப்பிள்ள, நான் உன்கிட்ட பேசிட்டே இருக்கேன், ஆனா நீ எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்ற. என்னோட சித்தி பையனை வந்து எவ்வளவோ ஹெல்ப் பண்றா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஆனா கடைசி நேரத்துல கூட கை வச்சிட்டான்டா. அதனால நான் கல்யாணத்துக்கு கூட நான் போக வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டேன். நீ உன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அப்புறமேட்டு வெளியே வா, வந்ததுக்கு அப்புறம் நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு நம்ம வந்து பேசிக்கலாம்டா நிதானமா அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லிக்கிறாரு. ஆனா அதுக்குமே இந்த தினேஷ் அப்படின்றவர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. சரி டயர்டா இருப்பான் போல, அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு மாதிரி முடிவு எடுத்துட்டு இவருடைய வண்டியிலே ஏத்திக்கிட்டு அந்த தினேஷோடைய வீட்டுக்கே போய் விட்டுட்டு இருக்காருங்க. அப்படி விட்ட பிறகு தினேஷோடைய அப்பா அம்மா வந்து என்ன கேட்கறாங்கன்னா, என்னாச்சு தம்பி, மேரேஜ் ஃபங்க்ஷன் தானே போறேன்டீங்க, ஆனா காலையிலே வந்து இவனை வந்து வீட்டுல வந்து டிராப் பண்ணிருக்கியே, ஏன் போகலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உடனே இந்த பிரபு என்ன சொல்லியிருக்காருன்னா, தினேஷ்க்கு வந்து உடம்பு முடியலமா, அதனாலதான் நான் வீட்டுல வந்து விட்டுட்டு போறேன். நான் கொஞ்ச நேரத்துல வந்து கல்யாணத்துக்கு போனாலும் போவேன், இல்லை அப்படின்னா வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லிட்டு இவருடைய பைக் எடுத்துட்டு இவருடைய வீட்டுக்கே வந்திருக்கிறாரு. அப்படி வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த பிரபுவோடைய அப்பா அம்மா வந்து ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு வராம என்னடா பண்ணிட்டு இருக்க, கிளம்பி வாடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
உடனே இந்த பிரபு வந்து கோவத்தோட பேச ஆரம்பிச்சுக்கிறாரு. உனக்கு சொந்த பந்தம் தேவை அப்படின்னா வந்து நீ பேசி இருந்துட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பி வா, எனக்கு அந்த சொந்த பந்தமே தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி தாங்க கோவத்தோட ஃபோன் காலை கட் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ண பிறகு எதிர்ப்புறத்துல பேசக்கூடியவங்க பேச்சை கேட்டுட்டு இவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வேற யாரும் கிடையாதுங்க, இந்த தினேஷ் இருக்கார் இல்லையா, இவருடைய நண்பர், அவருடைய அப்பா அம்மா தாங்க. தம்பி, நீ உன்னோட ஃப்ரெண்டை வந்து வீட்டுல டிராப் பண்ணிட்டு போன இல்லையா, கொஞ்ச நேரத்துலயே அவன் வந்து எங்க போனான்னு தெரியல, அவனுடைய ரூம்ல தேடி பார்த்தோம், வீட்டுல தேடி பார்த்தோம், மாடியில எல்லாம் தேடி பார்த்தோம்ப்பா, ஆனா அவன் எங்க போனான்ட்டே தெரியவே இல்லை. அந்த சமயத்துல அவன் போனுமே வச்சுட்டு போயிட்டான், அவன் எங்க இருக்கான்னு தெரியலப்பா, தயவு செஞ்சு என் கூட வந்து அவனை வந்து கண்டுபிடிச்சு கொடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இவருக்கு ஈரக்குலை நடுங்கி போயிடுச்சு. நடுராத்திரியில நடந்த அனைத்து சம்பவங்கள்ல இருந்தே இவர் வந்து மீண்டு வெளியே வர முடியல. இந்த நேரத்துல தன்னுடைய நண்பன் வந்து எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு மாதிரி தாங்க பரிதவிச்சு போயிட்டாரு. அதன் பிறகு அவருடைய பைக் எடுத்துட்டு அவங்க இந்த தினேஷோடைய வீட்டுக்கு போய் கேட்டிருக்காருங்க விஷயத்த போறான். அதன் பிறகு வந்து இந்த பிரபு வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா, சரி நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் சுத்தி முத்தி எல்லா இடத்துலையும் தேடிட்டு வரேன் அப்படின்னு மாதிரி தாங்க பைக் எடுத்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு தேடி இருக்கிறாரு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் கடந்துமே இவருடைய நண்பர் தினேஷ் வந்து எங்க போனார் அப்படின்றதுக்கான பதில் வந்து கிடைக்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு மறுபடியும் ஃபோன் கால்ல இருந்து ஃபோன் வருதுங்க. அந்த ஃபோன் அட்டன் பண்ண பிறகு வந்து எதிர்ப்புறத்துல யார் பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க தினேஷோட அப்பா அம்மா தாங்க. ஓன்னு அழுதுகிட்டே பேசுறாங்கங்க. இந்த சத்தத்தை கேட்ட பிறகு என்ன ஒரு பதில் சொல்லணும்னு தெரியாம ஃபோன் நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் உங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு அவங்களுடைய அப்பா அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய பையனுடைய மொபைல் ஃபோன் வந்து இங்கேயே வச்சுட்டு போயிட்டான் இல்லையா, அவனோட மொபைலுக்கு வந்து ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு, அட்டன் பண்ணி கேட்டா அவனை வந்து ஒரு கூட்டமா சேர்ந்துட்டு நிறைய பேர் வந்து அடிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி தாங்க சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இவர் வந்து பதறி போயிட்டாரு. உடனே அது எந்த லொக்கேஷன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கே நேரடியாக கிளம்பி போறாங்கங்க. இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிராமம் தள்ளி இந்த சுடுகாடு, இவங்க ஆல்ரெடி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாங்க இல்லையா, அந்த சுடுகாடுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தாங்க. அந்த கிராமத்துக்கு போன பிறகு ஒரு பெரிய வீடுங்க. அந்த பெரிய வீடு பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு ஓட்டு வீடு இருந்திருக்குது. அந்த ஓட்டு வீடு கிட்ட தாங்க அங்க இருக்கக்கூடிய இளந்தாரிகள் மற்றும் பெரிய மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு யாரோ ஒரு நபரை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. யாரை போட்டு இப்படி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க கூட்டத்தை நெருக்கிக்கிட்டு இவங்க வந்து பக்கத்துல நெருங்கி போயிட்டாருங்க இந்த பிரபு அப்படின்றவரு. போய் பார்த்தா இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய நண்பர் தினேஷ் இருக்கார் இல்லையா, அவரை போட்டு தாங்க அடிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் இவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, என்னோட ஃப்ரெண்டு தான், அவன் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தப்பு பண்ணதில்ல, என்ன காரணம், எதுக்காக அடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி தாங்க ஓங்கி கேட்டிருக்கிறாரு. இவர் கேட்ட பிறகு அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தினர் சொன்ன விஷயத்தை கேட்டு இவருக்கு வந்து மறுபடியும் தூக்கி வாரி போட்டிருக்குது. அப்படி என்ன சொல்லிக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பையன் வந்து யாருன்னு தெரியாது, ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வந்து கணவன் மனைவி வாழ்ந்துட்டு இருக்காங்க போலங்க. அந்த வீட்டை வந்து கதவை திறந்துக்கிட்டு இவர் வந்து உள்ளுக்குள்ள போய் நுழைஞ்சிருக்காருங்க. நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்களுடைய அந்த கணவர் மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணியை போட்டு அடி அடி நடிச்சிருக்காருங்க இந்த தினேஷ் அப்படின்றவரு.
அதனாலதான் யார் என்னன்னு தெரியல, திருடக்கு தான் வந்துட்டானா இல்ல வேற ஏதோ தவறான ஒரு நோக்கத்தோட வந்துட்டானா, அது எதுவுமே தெரியாம அவன் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சான். ஆனா நாங்க என்ன கேட்டுமே அவன் வந்து பதிலே சொல்லல. அதனாலதான் நாங்க வந்து கோவப்பட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு மாதிரி தாங்க சொல்றாங்க. அதன் பிறகு இந்த தினேஷை பார்த்துட்டு இந்த பிரபு வந்து மறுபடியும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. நீ ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைடா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருக்கிற, நீ சொல்லலை அப்படின்னா வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்கடா, தயவு செஞ்சு சொல்றா அப்படின்னு மாதிரி தாங்க கேட்டுக்கிறாரு. அப்படி கேட்கும் பொழுது தினேஷ் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு இவருக்கு மறுபடியும் தூக்கி வாரி போட்டிருக்குது. அப்படி இந்த தினேஷ் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, அவரோட குரலே பேசாம வேற ஒரு குரல் தொனியில பேசியிருக்காருங்க. உன்னோட நண்பன் நேற்று இரவு என்னோட சமாதி மீது ஏறி அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாம வாமிட்லாம் எடுத்தான் இல்லையா, அந்த சமயத்துல வந்து நான் வேடிக்கை பார்த்துட்டு பொறுமையா தானே இருந்தேன். அதே மாதிரிதான் இப்ப வந்து நடக்கிற விஷயம் நடக்க போற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இரு. எந்த ஒரு கேள்வியும் வந்து எதிர்கேள்வி வந்து நீ கேட்கக்கூடாது, கேட்ட அப்படின்னா உன்னுடைய நண்பனோட உயிரை வந்து நான் எடுத்துட்டு போயிருவேன் அப்படின்னு மாதிரி தாங்க ஆக்ரோஷமா ஆங்காரமா பேசியிருக்கிறாரு இந்த தினேஷ் அப்படின்றவரு. இதை கேட்ட இந்த பிரபு மட்டும் கிடையாதுங்க, கூடியிருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிஞ்சிச்சுங்க இவருடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு ஆன்மா ஆண்டிருக்கு அப்படின்றது. அதன் பிறகு கூடியிருக்கக்கூடிய நபர்கள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இவ்வளவு நேரம் நாங்க வந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனா அடி வாங்கிக்கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருந்த, இப்போ வந்து உன்னுடைய நண்பன் கேட்டோன்னு வந்து நீ சொல்ற, ஆனா நீ வந்து யாரு என்னன்றதே வந்து எங்களுக்கு தெரியல, நீ யாருப்பா அப்படின்ற மாதிரி தாங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் கேட்டிருக்காருங்க. அவருக்குமே அவருடைய உடம்புல வந்து ஆன்மா இருக்குதுன்றது நல்லபடியா தெரிஞ்சிருச்சு. உடனே இங்க இருக்கக்கூடிய அந்த தினேஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து பேச ஆரம்பிக்குதுங்க. அப்படி பேசக்கூடிய பேச்சை கேட்டுட்டு கூடியிருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து கதி கலங்கி போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நேரம் வந்து தினேஷ் தானே குடிபோதையில இருந்துட்டு தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தாங்க கூடியிருக்கக்கூடிய நபர்கள் பூரா நினைச்சாங்க. ஆனா அவருடைய உடம்புல வந்து ஒரு ஆன்மா இருக்கிறது அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தக்கூடிய நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சுங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு போனார் இல்லையா, ஒரு கணவன் மனைவி வீட்டுக்குள்ள, அந்த கணவன் மனைவி வந்து வெளியே வர சொல்றாருங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் நடந்த அனைத்து விஷயத்தையுமே சொல்றேன், வெளியே வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து டக்குன்னு வெளியே வந்திருக்கிறாங்க. அப்படி வெளியே வந்த பிறகு அந்த கணவன் மனைவியா இருக்கக்கூடிய அந்த கணவர் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்துட்டு இந்த தினேஷ் அப்படின்றவர் வந்து முறைச்சு பார்த்துட்டு நீ கொஞ்சம் தள்ளி போடா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு அந்த பெண்மணியை பார்த்துட்டு எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டியடி, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு மாதிரி தாங்க பேசியிருக்கிறாரு. என்னப்பா நீங்க யார், நீ ஏன் இந்த பெண்மணியை வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுதாங்க அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட பேர் வந்து மாணிக்க வாசகம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாரு. இதை கேட்ட அனைவருக்குமே தூக்கி வாரி போட்டிருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த மாணிக்க வாசகம் அப்படின்றது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, இந்த கணவன் மனைவி ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள வந்து வெளியே வந்து நிக்கிறாங்க இல்லையா, அந்த மனைவியோட முதல் கணவர் தாங்க. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாணிக்க வாசகத்துக்கும் அந்த பெண்மணிக்கு வந்து திருமணம் ஆயிருக்குங்க. திருமணமாகி ஒரு 3 வயசுல வந்து ஒரு பெண் குழந்தை இருந்திருக்குது. இவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்திருக்குது. அந்த சமயத்துல இந்த மாணிக்க வாசகத்துக்கு வந்து ஒரு தம்பி இருந்திருக்கிறாருங்க. அவர் வந்து கல்லூரி தான் போயிட்டு இருந்திருக்கிறாரு.
இவருடைய தம்பி இவரு இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்து ஒன்னாதாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாணிக்கவாசகம் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி மேல வந்து காதல் வயப்படுறாங்க. திருமணம் ஆன பிறகு அப்படி காதல் வந்த பிறகு இந்த கணவருடைய தம்பி கிட்ட எப்படியா சொல்லலாம்னு நினைச்சிருக்காங்க. ஒருவேளை சொன்னோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க, அதனால நம்ம வந்து சொல்லக்கூடாது, கள்ள காதல் பண்றோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து தப்பா பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தாங்க பயத்துல இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம வந்து அவரை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், இவரை வந்து எப்படியா நம்ம வந்து சாகடிச்சிடணும் அப்படின்னு தாங்க எய்ம் பண்ணி சாப்பாடுல வந்து விஷத்தை வச்சு இவங்களுக்கு வந்து கொடுத்து உங்களுடைய கணவர் வந்து போட்டு தள்ளிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கடந்திருக்குங்க. அதன் பிறகுதாங்க இவருடைய ஆன்மாவா வந்து இவங்களுடைய இந்த கூட்டத்தார்கள் மத்தியில வந்து இது நடந்த விஷயத்தை பூரா சொல்லிக்குது. இதை கேட்ட பிறகுதாங்க இந்த மாணிக்கவாசம் ஆன்மா இருக்கு இல்லையா, அவருடைய தம்பிக்கே தெரிய வந்திருக்குது. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, இந்த மாணிக்கவாசம் வந்து இறந்து போயிருக்காரு இல்லையா, இறந்து போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கழித்து வந்து அவங்களோட குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாணிக்கவாசத்தோட தம்பி இருக்கார் இல்லையா, அவரே வந்து திருமணம் பண்ணிக்கட்டும், அவங்களோட குடும்பத்தை வந்து பாத்துக்கட்டும் அப்படின்னு மாதிரி தாங்க திருமணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இத்தனை வருஷமா நான் வந்து இந்த கிராமத்துக்குள்ள உள்ள வர முடியாம இருந்தேன். ஆனா இந்த தினேஷ்ன்ற வாலிபர் இருக்கார் இல்லையா, அவன் தான் வந்து என்னுடைய சமாதி மேல ஏறி வந்து வாமிட் பண்ணி அசிங்கப்படுத்தினான். அவனை வந்து பழி வாங்கலான்னு தான் நான் வந்தேன். அதன் பிறகுதான் நான் யோசிச்சேன், எனக்கு துரோகம் பண்ணி என்னுடைய வாழ்க்கையை சீரழித்த என்னுடைய மனைவி தான் நான் பழி வாங்கணும், அவளை தான் நான் டார்கெட் பண்ணணும், அதனால இவனை வந்து விட்டுருவான், இவன் உடம்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இவனோட உடம்புல ஏறி நான் இவளுடைய வீட்டுக்கே தேடி வந்திருக்கேன் அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லிக்கிறாரு. இதை கேட்ட பிறகுதாங்க கூடியிருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வந்து தெரிய வந்திருக்குது. ஏன்டி இப்படி பண்ணிட்ட, உன்னுடைய கணவர் வந்து சாகறதுக்கு வந்து நீ தான் காரணமா அப்படின்ற மாதிரி தாங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த மாணிக்கவாசம் இறந்து போனார் இல்லையா ஆன்மாவா, அவருடைய தம்பி வந்து அவங்களுடைய மனைவியை பிடிச்சி அடி அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயலை செஞ்சிருப்பேன் நாங்க நினைச்சு கூட பார்க்கல. என்னுடைய அண்ணனோட உயிர் வந்து இப்படிதான் போயிருக்கு அப்படின்றது வந்து எனக்கு சத்தியமா தெரியாது. தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நான் என்னுடைய இவளை வந்து கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தாங்க ஓன்னு அழுகுறாரு. அதன் பிறகு இந்த மாணிக்க வாசகத்தோட ஆன்மா வந்து தினேஷ் வாயிலாகவே ஒரு ஓன்னு அழுக ஆரம்பிக்குதுங்க. அப்படி அழுதுகிட்டே என்ன பண்ணேன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூடிய இவங்களுடைய அந்த 5 வயசு குழந்தை இருக்கு இல்லையா, ஆல்ரெடி 3 வயசு தாங்க. இவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கடந்திருக்குங்க. அதனால அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 4.5 வயசு கடந்திருக்கும். அந்த சமயத்துல அந்த குழந்தை அந்த வீட்டை விட்டு வெளியே வரதை பார்த்துட்டு இவர் வந்து ஏக்கத்தோட பரிதவிச்சு போயிட்டாருங்க. அதே மாதிரி அந்த பெண் குழந்தைய வந்து பக்கத்துல நெருங்கி வந்துட்டு இவர் வந்து ஓன்னு அழுதுகிட்டே பேச ட்ரை பண்ணியிருக்காருங்க. ஆனா இவரால் எதுவுமே பேசவே முடியல. அதே சமயத்துல கூடியக்கூடிய நபர்கள் பூரா உன்னுடைய மனைவி வந்து மன்னிச்சுக்கோப்பா, ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டா, இந்த தப்பை வந்து நீ வந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சேன்னா உன்னுடைய குடும்பமே அழிஞ்சு போயிடும், உன்னோட குழந்தைக்காக அவளை வந்து மன்னிச்சு விட்டுட்டு போயிருப்பா அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த மாணிக்கவாசத்தோட ஆன்மா வந்து மனம் இறங்கி போயிருச்சுங்க. என்னோட குழந்தையாவது நீ நல்லா பாத்துக்கோ, அதே மாதிரி என்னோட தம்பியை நீ நல்லா பாத்துக்கோ, உன்னை வந்து நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பிரபு மற்றும் இந்த தினேஷோட குடும்பத்தினர் வந்துட்டு அவங்ககிட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. தயவு செஞ்சு உன்னோட குடும்பத்தை வந்து நீ மன்னிச்ச மாதிரி வந்து என்னுடைய பையனை வந்து மன்னிச்சுக்கோ, அவன் பண்ணது வந்து பெரிய தப்பு தான், போதில் ஏதோ தப்பா பண்ணிட்டான், அவனை வந்து மன்னிச்சுட்டு அவனோட உடம்பை விட்டு போயிருப்பா அப்படின்னு மாதிரி தாங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு மாணிக்கவாசத்தோட ஆன்மாவும் வந்து மனமிறங்கி, நான் இனிமே உங்களுடைய பையனுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன், இவனை வந்து நான் போட்டு தள்ளணும்னு நினைச்சிருந்தேன்னா நான் எப்பயோ போட்டு தள்ளியிருப்பேன், ஆனா இவனாலதான் இவன் உடம்பு வந்து யூஸ் பண்ணி தான் என்னுடைய குடும்பத்தினர்கிட்டே வந்து நான் நடந்த விஷயத்தை கூட சொல்ல முடிஞ்சிச்சு, அதனால இவனை வந்து நான் எப்பயோ மன்னிச்சுட்டேன், இனிமே எந்த தவறு வந்து நடக்காம நீங்க வந்து பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தாங்க சத்திய வாக்கு கொடுத்துட்டு அவருடைய உடம்பு விட்டு டிசப்பியர் ஆயிருக்குது. அதன் பிறகுதாங்க இந்த தினேஷ் அப்படின்றவர் வந்து இயல்பான நிலைமைக்கு மாற ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு இந்த தினேஷை வந்து கூட்டிகிட்டு இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்கிறாங்கங்க. வீட்டுக்கு வந்த பிறகுதாங்க இந்த பிரபு அப்படின்றவர் வந்து முதல் நாள் இரவு வந்து நடந்துச்சு இல்லையா, அனைத்து விஷயத்தையுமே அப்படியே சொல்லிக்கிறாங்கங்க. இதை கேட்டுட்டு அவங்க அனைவருக்குமே வந்து நெஞ்சமெல்லாம் பதற ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க, சுடுகாட்டுக்கு போனது மட்டும் இல்லாமல் இறந்து போனவங்களுடைய ஒரு சமாதி மேல வந்து ஏறி இந்த மாதிரிலாம் தவறான விஷயத்த வந்து பண்ணக்கூடாது, பண்ணீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு விளைவுகள் வந்து வரத்தான் செய்யும். நாளை பின்ன நமக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, உங்களை யாராவது துன்புறுத்துனாங்க அப்படின்னா வந்து நீ உங்களுடைய ஆன்மாவே வந்து மன்னிக்குமா அப்படின்ற மாதிரி தாங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகுதாங்க பிரபுக்கும் தினேஷ்க்கும் வந்து நம்ம செஞ்சது வந்து எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி புரிய வந்திருக்குது. அதே மாதிரி இந்த பிரபு வந்து சரிம்மா நீங்க பாத்துக்கோங்க உங்களுடைய பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பிருக்காரு. அப்படி வீட்டுக்கு கிளம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகுதாங்க இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு இந்த வீட்டுக்கே வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இந்த பிரபுவை போட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி சத்தம் போட்ட பிறகு இந்த பிரபு என்ன பண்ணிக்கிறாருன்னா, நான் பண்ணது எல்லாமே பெரிய தப்பு தான், ஆனா இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் பொழுது என்னுடைய சித்தி பையன் வந்து ஒரு ஹெல்ப்பும் பண்ணல, அப்பேற்பட்ட சொந்த பந்தமே எனக்கு வந்து தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி தாங்க பேசியிருக்கிறாரு. அதன் பிறகு நாளடைவுல வந்துட்டு எப்படியாவது இவர் மாறிடுவாருன்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த பிரபு அப்படின்றவர் வந்து மாறவே இல்லைங்க. தன்னுடைய நண்பனை வந்து உதாசீனப்படுத்துற தன்னுடைய சொந்தக்காரங்க வந்து வாழ்நாள்ல தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் பேசாம தாங்க இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி அந்த அமானுஷத்தால இவருக்கும் இவருடைய நண்பருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாம நிம்மதியா தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2014 காலகட்டத்துல எனக்கும் என்னுடைய நண்பருக்கும் நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை அவனோட பர்மிஷனோட தான் நான் ஷேர் பண்ணிக்கேன் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி முடிச்சுக்கிறாரு. இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய பிரபுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான திரளான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.